அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு காட்சியை வைக்கிறான். அந்த காட்சி எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னா, நம்மளால கற்பனை செய்ய முடியாத ஒரு காட்சி. என்னன்னா, ஏன் கற்பனையே செய்ய முடியாது அப்படின்னு நான் சொல்றேன்னா, இந்த உலகத்துல நம்ம யாரை அதிகமா நேசிப்போம்? ஒரு தாய் யாரை அதிகமா நேசிப்பா? பத்து மாதம் தான் சுமந்து பெற்ற பிள்ளையை, தன் கணவனை, தாய் தகப்பனை. யார் வந்து அதிகமாக விட்டு கொடுக்காம இருப்போம் அப்படின்னு நமக்கு இந்த உலகத்துல யோசிச்சோம்னா இந்த பட்டியல் தான் வரும். அதே போலதான் இந்த உலகத்துல குடும்பம், சொந்தம் அப்படின்னு பிள்ளைகள் மேல பற்று வச்சு பாசம் வச்சு, மனைவி மேல கணவன் மேல ப பற்று வச்சு பாசம் வச்சு, தாய் தகப்பன் மேல பற்று வச்சு பாசம் வச்சு இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு நம்முடைய கட்டமைப்பு. நம்முடைய மூளையை அதுல இருந்து கழட்டி எடுக்கணும்னு நினைச்சா கூட நம்மளால முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், அப்படியான ஒரு கட்டமைப்பு. இறைவன் அப்படியே ஒரு புரட்டி போட்ட மாதிரியான ஒரு காட்சியை காட்டுறான். அத்தியாயம் எழுபது வசனம் பதினொன்னு, அவர்கள் ஒருவருக்கொருவர் காட்டப்பட செய்வார்கள், ஆனால் அவர்கள் தன்னுடைய புதல்வர்களை அந்த நாளின் வேதனைக்கு ஈடாக கொடுக்க விரும்புவார்கள். தங்களுடைய புதல்வர்களை ஈடாக கொடுக்க விரும்புவாங்களாம். எப்படி என் பிள்ளைகளை வச்சுக்கோங்க, என் பிள்ளைகளை என்ன வேதனைனாலும் படுத்திக்கோங்க, ஆனா என்னை மட்டும் விட்டுருங்க. காட்சி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நரகத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆசை ஆசையாக அவ்வளவு தியாகங்கள் செய்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஊட்டி சீராட்டி பாராட்டி படிக்க வச்சு எல்லா விதமான இன்ப துன்பங்களையும் கடந்து வந்து தன்னுடைய பிள்ளைகளை பார்த்தோமே, அந்த பிள்ளைய நீங்க வச்சுக்கோங்க பகரமா, என்ன வந்து நரகத்துல இருந்து விடுதலை செஞ்சிருங்க, நரகத்துக்கு என்ன அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு மனிதன் தயாராக இருப்பான். அதுக்கடுத்து தன்னுடைய மனைவியை கொடுத்துறதுக்கு தயாரா இருப்பான். இவ்வளவு தூரம் என்னை பார்த்து பாதுகாத்து எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் செஞ்சு இவ்வளவு பாசத்தோடு இருந்த என்னோட மனைவி, அந்த மனைவியை பகரமாக தர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன், நான் பாதுகாப்பு எப்படியாவது தேடிடணும். அதற்கு பிறகு தன்னுடைய சகோதரனை தர தயாரா இருப்பான். அதுக்கு பிறகு தனக்கு அடைக்கலம் கொடுத்துச்சே இத்தனை காலமாக தன்னுடைய குடும்பம், அந்த குடும்பத்தை அவன் தருவதற்கு தயாராக இருக்கிறான். குடும்ப தலைவர் யாரு? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண். அந்த குடும்ப தலைவர் தன்னுடைய பிள்ளையை, தன் மனைவியை, தன்னுடைய சகோதரர்களை, தன்னுடைய குடும்பத்தை அத்தனையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பூமியில் உள்ள தனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் ஈடாக கொடுக்க விரும்புவான், தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எப்படியாவது தான் பாதுகாப்பு அடைஞ்சிடணுங்கிறதுக்காக இந்த பூமியில் உள்ள எல்லாத்தையும் நான் கொடுக்க விரும்புறேன். ஆனா கொழுந்து விட்டு எரியக்கூடிய லலா என்று சொல்லக்கூடிய அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்காக அத்தனை தூரம் அவன் போராடுகிறான். ஆனால் பிரயோஜனப்பட்டுச்சா அப்படின்னா இல்லை.
நரகம் என்று தீர்ப்பாகிவிட்டு அவனுக்கு அதுக்கு பிறகு எதுவும் பிரயோஜனப்பட போவது இல்லை. அப்போ இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு நேசிக்கிறோம் ஒரு மனிதனை. பிள்ளைகள் அந்த தகப்பனை நேசிக்கிறார்கள், மனைவி அந்த கணவனை நேசிக்கிறார்கள், சகோதரர்கள் தன்னுடைய அந்த சகோதரனை நேசிக்கிறார்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் அந்த தலைவனை, குடும்ப தலைவனை நேசிக்கிறார்கள். ஆனால் அந்த குடும்ப தலைவன் இந்த அத்தனை பேரையும் நரகத்துல போட்டுருங்க கொண்டு போய் அப்படின்னு பகரமாக, தான் தப்பிக்கிறதுக்கு பகரமாக இவங்க எல்லாரையும் கொடுப்பதுக்கு தயாராக இருப்பான் அப்படின்ட்டு ஒரு காட்சியை அல்லாஹ் காட்டுறான்னா நமக்கு இம்மையினுடைய பற்றற்ற தன்மை என்ன அப்படிங்கிறது விளங்கணும். இவர்கள் யாரும் சொர்க்கத்தை பெற்றுத்தர முடியாது. அப்படி பகரமாக கொடுக்கப்பட்டாலும் சரி நான் வந்து இந்த கஷ்டத்தை ஏத்துக்கிறேன்னு யாராவது சொன்னாலும் ஏதாவது பிரயோஜனம் ஆகுமா? நரகத்துக்கு போகாம அவனை காப்பாற்ற முடியுமா? முடியாது. அடுத்து இதனுடைய விளக்கத்தின் தொடர்ச்சியாக சருமங்களை உரிக்கும் நரக நெருப்பு அப்படின்னு போடப்பட்டிருக்கு. தலையினுடைய சருமத்தை அந்த நெருப்பு உரித்து விடும், தோள்களையும் தலைகளையும் தனித்தனியாக பிரித்து விடும். மாடி யோசிக்கும் போதே அவ்வளோ, படிக்கும் போதே அவ்வளோ பயமா இருக்கு இல்லையா? கைகள் மற்றும் கால்களின் ஓரப்பகுதிகளை, அதாவது உள்ளங்கைகள், உள்ளங்கால்கள் ஆகியவற்றின் சருமங்களை அது உரித்து விடும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அந்த நரக நெருப்பு அவனுடைய ஒட்டுமொத்த உறுப்புகளையும் கரித்து விடும். இதயம் மட்டுமே கத்திக்கொண்டு எஞ்சி இருக்கும். இதயம் மட்டுமே கத்திக்கொண்டு எஞ்சி இருக்கும் என்ற இந்த காட்சியை கொஞ்சம் கண்மூடி கற்பனை பண்ண யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியாக நம்மளால சாப்பிட முடியாது. அவ்வளவு கடுமையான காட்சி இந்த காட்சி. இறைவன் விவரிக்கிறான். எலும்பிலிருந்து சதையையும் தோலையும் முழுமையாக உரித்து எடுத்து விடும், எலும்பில் சதையும் விட்டு வைக்காது என்று கூறினார்கள். மாடி சத்தியத்தை புறக்கணித்து பின்வாங்கி சென்றவர்களை அது அழைக்கும். வாய் சொல்லி அந்த நரகம் அழைக்கும். செல்வத்தை திரட்டி முடித்து வைத்து கொண்டவரையும் அது அழைக்கும். தனக்குத்தானே முடிந்து வைத்துக் கொண்டவர்களையும் அது அழைக்கும். நரகத்திற்கென்றே அல்லாஹ் படைத்திருக்கும் மக்களை நரகம் தன் பக்கம் அழைக்கும். அது மறுமை நாளில் சரளமாக பேசுகின்ற ஆற்றல் மிக்க நாவால் அவர்களை அழைக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் அதுல இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும்னு எல்லாரும் நிறைய துவா செய்வோம், அதற்கான அமல்களை செய்வோம், உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம். இறைவன் அவன் கருணையால் நம்மை பாதுகாக்கணும். சத்தியத்தை புறக்கணித்து பின்வாங்கி செல்வோராகவும் செல்வத்தை திரட்டி அதை முடிந்து வைத்துக் கொள்வோராகவும் அவர்கள் இருந்தார்கள். அதனால நரகம் வாய்விட்டு அவங்க பேர் சொல்லி கூப்பிடுமா. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்துக் கொள்ளாதே, அல்லாஹ் உன் மீது தன் அருளை பொழியாமலும் முடிந்து வைத்துக் கொள்வான் என்று கூறினார்கள்னு அஸ்மா. அப்போ அஸ்மா பின் அபுபக்கர், அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூல்லா சொன்னதாக எவ்வளவு அழகாக நமக்கு அறிவிச்சு தந்திருக்காங்க பாருங்களேன். நீ தர்மம் செய்யாமல் முடிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா அல்லாவும் உனக்கு அள்ளித்தராம முடிஞ்சு வச்சுக்கிறவான் அவனுடைய அருளை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா நமக்கும் இதுதானே பாடம் அப்படிங்கிற விஷயம் தெளிவாகுது. ஆதமின் மகனே, மனிதனே, அல்லாஹ்வின் எச்சரிக்கையை நீ செவிமடுத்தும் உலகத்தை முடிந்து வைத்து கொண்டிருக்கிறாயே என்று கூறுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே இந்த வசனங்களை குறித்தெல்லாம் விளக்கும் போது கெட்டதை கூட தேடி பொறுக்கி எடுத்து சேமிப்பவனாக மனிதன் பல இடங்கள்ல இருக்கிறான் அப்படின்னு சேர்த்து, அப்ப கெட்டதெல்லாம் சேர்த்து பொறுக்கி எடுத்துக்கொண்டு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய எதிர்காலம் என்ன, அவனுடைய நிலைமை என்ன, அவனுடைய மறுமை என்ன அப்படிங்கிற கேள்விக்கு இங்க மிக தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இறைவன் பாதுகாக்கணும், உள்ளத்தை விசாலப்படுத்தணும், வெளிச்சமாக்கணும், தூய்மையாக்கணும். திருக்குர்ஆனுடைய வெளிச்சமும் தொழுகையும் அதை பயிற்சி செய்யக்கூடிய நம்மளை செம்மையாக்கட்டும் அப்படிங்கிற துவாவை நம்ம அல்லாட்ட கேட்போம். நிச்சயமாக இந்த நரகத்தை விட்டும், இது போல நரக நெருப்புக்கு படைக்கப்பட்ட மனிதர்கள் என்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து உயர்ந்த நண்பர்களோடு அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.